Koovagam திருவிழா அப்படின்னு சொன்னாலே திருநங்கைகள் எல்லாருக்குமே வந்து ஒரு மகிழ்ச்சியாகவே இருக்கும். நீங்கள் எப்படி போவீங்க?
இப்போ நான் கொஞ்ச நாளாக Koovagam வந்து போகிறது கிடையாது. ஒரு கோவிலை சுற்றி என்னென்ன இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேங்காய், பழம், கற்பூரம் இந்த மாதிரி மாலைகள் இருக்கக்கூடிய இடத்துல சில என்ஜிஓ சிபிஓஸ்லாம் வந்துட்டு நாங்கள் பொதுமக்களுக்கு நல்லது செய்கிறோம்னு சொல்லி ஆணுறை சப்ளை பண்ணுறாங்க. எல்லா மாவட்டத்துலேருந்தும் வருவாங்க, வெளிநாட்டிலேருந்தே கூட எல்லாருமே வருவாங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு ஜாலி. யார் நல்லா அழகாக இருக்காங்க அவங்கள சைட் அடிக்கிறது, அவங்கள கிண்டல் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு ஜாலியாக தான் இருக்குது. அதனால எல்லா மாவட்டத்துலேருந்துமே வருவாங்க. இந்த ஒரு சாங்கியத்துக்காக தான் அந்த செக்ஸுன்ற அந்த ஒரு உறவை வந்து அங்கே வைக்கிறாங்க. ஆண்களுக்கு எந்த ஒரு சாங்கியமும் கிடையாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களோட கூட சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு.
இப்போ அங்கே ப்ரைஸஸ் கொடுப்பாங்க தெரியுமா? அது கரெக்டாக கால்குலேட் பண்ணி கரெக்டான பர்சனுக்கு தான் கொடுக்குறாங்களா?
சென்னையை பொறுத்த வரைக்கும் நான் நெஞ்சை நிமித்தி சொல்வேன், எல்லாமே முன்னாடியே வந்து இவங்க பேசி வைக்கப்பட்டது.
அதாவது நாயக்குகள் சேர்ந்து பேசியது.
ஆமா, பேசி வைக்கப்பட்டது. நீ கொஞ்சம் அழகா இருக்க, நீ வந்து மிஸ் Koovagam வின்னர் ஆகணும்னா எல்லாமே முன்னாடியே பேசப்பட்டது. பேசி அதுக்காண்ட ஒரு அமௌண்ட்டை first prize, second prize, third prize, இது மூணுக்குமே சொல்றேன்.
இது வந்து சென்னை நாயக்குகள் நடத்துகிற அந்த
ஆமா, சென்னை நாயக்குகள் வந்து, நாயக்குகள் சொல்லாதீங்க, அதெல்லாம் கட் ஆயிடுச்சு, மாப்பியா கும்பல்கள் சொல்லுங்க. இந்த வருஷத்தோட வந்து நான் இதுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறேன்.
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் சில நாட்களில் வந்து Koovagam திருவிழா நடக்க போகுது. அந்த திருவிழாவில் என்னென்ன நடக்குது, என்னென்ன மாதிரியான ஸ்கேம்ஸ் நடக்குது, இதை பற்றி ஷேர் பண்ணுறதுக்காண்டி தான் நம்மளோட இருக்காங்க வெளிச்சம் அறக்கட்டளையோட நிறுவனர் Mantra அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
Koovagam திருவிழா அப்படின்னு சொன்னாலே thirunangai எல்லாருக்குமே வந்து ஒரு மகிழ்ச்சியாகவே இருக்கும். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக போவாங்க. நீங்கள் எப்படி போவீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் எப்படி போவேன்னா, இப்போ நான் கொஞ்ச நாளாக Koovagam வந்து போகிறது கிடையாது. ஏன்னா அங்கே சில விஷயங்கள்லாம் வந்து எனக்கு பிடிக்கிறதில்ல. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, கூவாக்கம்னாலே வந்து சின்ன வயசில் எனக்கு ஒரு 18, 19 வயசு காலத்துலலாம் கூவாக்கம்னாலே வந்து எனக்கு ஒரு தனி எனர்ஜி, ஒரு பெரிய சந்தோஷம். எப்போ அந்த நாள் வரும், எப்போ போகணும், அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்காக அடுத்த மாதம் கூவாக்கம்னா நாங்கள் இந்த மாதமே டி நகர் ஃபுல்லாக சுற்றுவோம். போயிட்டு சாரீ எடுக்கிறது, அதுக்கு அந்த நகை எடுக்கிறது, எல்லாமே ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து வாங்குவோம். ஏன்னா அங்கே வந்து நாங்கள் போனோம்னா ஒரு 3லேருந்து 4 டேஸ் தங்குவோம். அந்த 4 நாளுமே வந்து எங்களோட ட்ரெஸ்ஸிங்கு, மேக்கப்பு எல்லாமே வந்து ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்வோம். ஸோ இது எதுக்காக நாங்கள் வந்து அங்கே போயிட்டு எங்களோட மேக்கப் இதெல்லாம் வந்து நல்லா பண்ணுறோம் அப்படின்னா, அங்கே வந்து தாலி கட்டுற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அப்போ தாலி கட்டும்போது நாங்கள் அப்படியே ஒரு மணப்பெண்ணாக, ஒரு கல்யாண பொண்ணு போல் நாங்கள் இருக்கணும். அந்த கட்டுற பையனும் எங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கணும். இதெல்லாம் நாங்கள் சின்ன சின்ன ஆசைகள்லாம் எங்கள் மனசில் இருக்கும். ஸோ அதுக்காக அந்த அளவுக்கு எங்களோட அழகுகளை வந்து நாங்கள் வெளியே கொண்டு வரோம். ஒரு கல்யாணத்தில் வந்து ஒரு பொண்ணுக்கு எப்படிலாம் அலங்கரித்து அந்த கல்யாண மேடையில் உட்கார வைக்கிறாங்களோ அதே மாதிரி நாங்கள் இருக்கணும் அப்படின்றதுக்காக. அப்போது அந்த வயசில் அதெல்லாம் இருந்தது. இப்போ எனக்கு 45 வயசு ஆகுது. ஸோ அதெல்லாம் நாங்கள் போய் போய் போயிட்டு எங்களுக்கு அந்த ஆசைகள்லாம் இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இன்னொன்று அப்போ இருந்த அந்த ஒரு ஜாலி அதெல்லாம் வந்து இப்போ இல்ல. ஏன்னா அந்த கோவில சுத்தி நெறைய அசிங்கம் பண்றாங்க. நெறைய செக்ஸ் ஒர்க் நடக்குது. சில என்ஜிஓ, சிபிஓஸ்லாம் வந்துட்டு நாங்க பொதுமக்களுக்கு நல்லது செய்றோம்னு சொல்லி ஆணுறை சப்ளை பண்றாங்க. கோவில சுத்தியே பாருங்க போயிட்டு. ஒரு கோவில சுத்தி என்னென்ன இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேங்காய், பழம், கற்பூரம் இந்த மாரி மாலைகள் இருக்கக்கூடிய இடத்துல, இப்போ சில என்ஜிஓ, சிபிஓலாம் வந்துட்டு ஆணுறை பெட்டிகள் வச்சுட்டு, இதெல்லாம் இந்த கோவிலாண்ட பண்றது. அப்போ வர திருநங்கைகள் என்ன பண்ணுவாங்க? ஸோ அதுலேருந்து எடுக்கிறது, அதை எங்கேயாவது போய் யூஸ் பண்ணி தானே ஆகணும். அந்த கோவில்லேருந்து சிட்டிக்கு வரணும்னாக்கா அது ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். அப்போ என்ன பண்ணுறாங்க, அங்கேயே சுற்றிட்டு அங்கேயே தப்புகள்லாம் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்போதைக்கு எங்களுக்கு பிடிக்கல. அதனால நாங்கள் அந்த கோவில் போகிறது நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணேன். இப்போ இந்த இயர்லேருந்து நான் போக ஆரம்பிச்சிடுவேன்.
இப்போ அங்கே கோவிலை சுற்றி ஆணுரைகள் இருக்குது, நிறையா விஷயங்கள் பண்ணுறாங்க, அது வந்து நமக்கு பிடிக்கலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்கல்ல. இதுக்கு காரணம் வந்து அங்கே இருக்க பொதுமக்கள் தானா, இல்லை திருநங்கைகளும் காரணமாக இருக்காங்களா?
அதாவது 2 பேருமே தான் நான் காரணம்னு சொல்வேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, திருநங்கைகள் வந்து எங்களுக்கு வந்து இது வந்து ஒரு சாங்கியம். ஒரு சம்பிரதாயப்படி ஒரு சாங்கியத்துக்காக நாங்க வந்து அந்த தவறுகள் அந்த இடத்துல செய்ய வேண்டியதா இருக்கு. பட் ஒரு ஆண்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்களும் அங்க வந்து அந்த தப்பு பண்றாங்கன்னும்போது, இது யார் மேல இந்த தவற சொல்றது?
அப்போ அங்கே வரவங்க எல்லாருமே உள்ளூர் மக்கள் தானா அந்த ஆண்கள், இல்லை வெளியூர்லேருந்து வருகிறாங்களா?
அப்படி இல்ல. அந்த உள்ளூர் மக்கள்ன்றத விட எல்லா மாவட்டத்திலேருந்தும் வருவாங்க. வெளிநாட்டிலேருந்தே கூட எல்லாருமே வருவாங்க. அவங்களுக்கு வந்து இது ஒரு ஜாலி. யார் நல்லா அழகா இருக்காங்க, அவங்கள சைட் அடிக்கிறது, அவங்கள கிண்டல் பண்றது, அவங்கள இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு ஜாலியா தான் இருக்கு. அதனால எல்லா மாவட்டத்திலேருந்துமே வருவாங்க. ஸோ திருநங்கைகளும் வந்துட்டு அந்த ஒரு சாங்கியத்துக்காக தான் அந்த செக்ஸுன்ற அந்த ஒரு உறவை வந்து அங்கே வைக்கிறாங்க. ஸோ ஆனால் வந்து அந்த ஆண்களுக்கு எந்த ஒரு சாங்கியமும் கிடையாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களோட கூட சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அவங்கள அந்த கோவிலை சுற்றி இந்த தவறுகள் அந்த உள்ளூர் மக்களும் ஒரு சிலர்கள் வந்து பண்ணுறாங்க. ஆனாலும் நான் வந்து லாஸ்ட் டைம் ஒரு சேனலில் பேசியிருந்தேன். எனக்கு வந்து அந்த ஊர் தலைவர் ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணியிருந்தார். நான் இப்போ ரீசெண்டாக ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி koovagam போயிட்டு வந்தேன். அப்போ அங்கே இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த திருவிழா வரும்போது ஒரு காலத்தில் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த கூத்தாண்டவரை வந்து ஆண்டவர்னு தான் சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படிலாம் இருந்தது. இப்போ 4 வருஷம் ஆக ஆக பார்க்கறதுக்கு பயமாக இருக்குது. ஐயோ! Koothandavar திருவிழா வந்தாலே எங்களுக்கெல்லாம் பயமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, உங்கள் மக்களுங்க எல்லாருமே வந்து இந்த கழனிகளில் பயிரிடக்கூடிய இடத்துங்கள போயிட்டு நைட்டில் செக்ஸ் பண்ணுறது. அவங்க செக்ஸ் பண்ணும்போது அந்த ஆணுரைகள்லாம் கழனிலேயே போட்டு போயிடுது. அடுத்த நாள் சின்ன குழந்தைங்களை இட்டுன்னு நாங்கள் போகும்போது அதுங்க பலூன் நினச்சின்னு எடுத்து விளையாடுறது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இன்னொன்று வந்து இதனால வந்து எங்கள் பசங்க யாருக்குன்னா HIV தொற்று வந்துருமா, ஏதாவது டிசீஸ் வருமான்ற பயம்லாம் கூட இருக்குது. ஏன்னா அவங்களுக்குலாம் அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை. அந்த ஹெச்ஐவி தொற்றுன்றது உடனே வந்துடாது. அது ஒரு 3 நிமிஷம் தான் அந்த ஈரத்தில் வந்து அந்த கிருமி இருக்கும். அதே இது காஞ்சி போயிடுச்சுன்னா அந்த கிருமி இருக்காது. ஆனாலும் அவங்களுக்குள்ள அந்த ஒரு பயம் இருக்கு இல்லையா? ஏன்னா வில்லேஜ் அது. ஸோ இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் இருக்குது. இவங்க இதை முடிச்சுட்டு இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு ஒரு 10 டேஸ்க்கு நாங்களாம் பொறுக்கி பொறுக்கி எடுத்துன்னு போய் போட வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் பயிரிடவே ஸ்டார்ட் பண்ணேன். இந்த மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. ஸோ அதுக்காக நான் ஒரு சேனலில் பேசியிருந்தேன். திருநங்கைகள் எங்கள் மக்களுக்கு வந்து சின்ன அவேர்னஸ் மாதிரி நான் கொடுத்துருந்தேன். அதாவது நம்ம சாங்கிய சம்பிரதாயங்கள் அனைத்துமே வந்து கோவிலை சுற்றி நம்ம எதுவுமே பண்ணாதீங்க, கோவிலை தாண்டி அவுட் சைடில் எங்கனால வச்சுக்கோங்க, அந்த கோவில் ஆண்ட தெய்வத்துக்குன்னு ஒரு மரியாதையும் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன அவேர்னஸாக நான் பேசியிருக்கேன். இந்த வருஷம் தெரியும் எப்படி இருக்குன்றது.
இப்போ நீங்கள் ஒரு சாங்கிய முறை அப்படின்னு சொன்னீங்களே, அது என்ன? அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
சாங்கியம் என்றுதான், அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு போர் ஒன்று நடக்க போகுது. அந்த போரில் வந்து அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் ஒரு யுத்தம் ஒன்று நடக்குது. அப்போ வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இந்த யுத்தத்தில் வந்து தேவர்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் சத்திரிய குல வம்சத்தில் பிறந்த ஒரு வீரமான ஒரு ஆண்மகனை வந்து இந்த போருக்கு பலி கொடுத்தால் நீங்கள் வந்து இந்த போரில் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்கிறாங்க. வரலாறு. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஊர் ஃபுல்லாகவே போய் தேடுறாங்க. சத்திரிய குல அந்த வம்சத்தில் ஒரு ஆண்மகன் வந்து எப்படி கிடைப்பான்னு ஃபுல்லாக தேடும்போது எங்கேயுமே கிடைக்கல. அப்போ பார்த்தீங்கன்னா அர்ஜுனரோட பையனே அரவான்ன்ற பேர் உள்ளவர், அவருக்கு அந்த அவங்க சொன்ன அந்த லட்சணம் எல்லாமே இருக்குது. ஒரு ஆண்மகன் அந்த வம்சத்தில் பிறந்து வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட போயிட்டு இவங்க முறையிடுறாங்க. அப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த போரை நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் நான் உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன், எனக்கு அதை நிறைவேற்றி கொடுத்தால் நான் பலியாகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன உன்னோட கோரிக்கைன்னு கேட்கும்போது, தேவர்கள்லாம் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து ஒரு வீரமான ஒரு ஆண், சரிங்களா, எனக்கு வந்து இன்னும் திருமணம் ஆகலை, நான் வந்து இன்னும் கன்னிக்கழியாக ஒரு பையனாக இருக்கேன், எனக்கு வந்து திருமணம் நடத்தி என்னோட கன்னி கழிஞ்ச பிறகு நானே அந்த போருக்கு வந்து பலியாகிறேன் அப்படின்றத அரவான் வந்து சொல்கிறாரு. உடனே இவங்க என்ன அவ்வளோதானே, உடனே நாங்கள் உனக்கு பொண்ணை பார்க்குறோன்னு சொல்லி ஊர் ஃபுல்லாக சுற்றுறாங்க. எங்கே சுற்றினாலும் பொண்ணு கிடைக்கல. ஏன்னா இன்னைக்கு தாலி கட்டி நாளைக்கு மடிய போகிறவருக்கு எந்த பொண்ணு முன் வருவா? அதனால யாருமே வந்து பொண்ணும் கொடுக்கல, எந்த பொண்ணும் முன் வரல. அப்போது இவருக்கு பொண்ணு கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயமா ஆகிப்போச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்க, தேவர்கள்லாம் சேர்ந்து மகாவிஷ்ணு கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. அப்போ விஷ்ணு என்ன பண்ணுறாரு, நானே பொண்ணாக மாறி மோகினி அவதாரம் எடுத்து ரொம்ப உலக அழகியாக ஒரு நல்ல அழகான ஒரு பொண்ணாக மாறி அவர் வந்து முன் வராரு.
மோகினி அவதாரம் எடுக்கிறேன்.
அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, கல்யாணம் பண்ணுறாங்க. அதுதான் தாலி கட்டுறது. அப்போ தாலி கட்டினா அன்றைக்கி நைட்டு என்ன நடக்கும்?
முதல் இரவு அதுதான் அங்கே தாலி கட்டுறாங்க, நைட்டு அந்த சடங்கு நடக்குது, செக்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலையில் அவங்க வந்து தாலி அறக்குறாங்க. ஸோ ஆனால் வந்து இது வந்து அந்த வரலாறு. ஆனால் அங்கே வந்து நாங்கள் திருநங்கை மக்கள் எல்லாருமே வந்துட்டு அடுத்த நாளே இந்த சடங்கு பண்ண மாட்டோம். இப்போ என்னோட சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் தாலி கட்டுவோம், நைட்டு அரவான் இதுவெல்லாம் பார்ப்போம், மறுநாள் நாள் காலையில் தலையை வெட்டிடுவாங்க, எல்லாம் ஒப்பாரி வைப்போம், கும்பலாக சேர்ந்து அழுவோம், இது எல்லாமே நடக்கும். ஆனால் வெள்ளை புடவை கட்டுறது அதெல்லாம் வந்துட்டு 16 நாட்களுக்கு வந்து நம்ம எப்படி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஹஸ்பண்ட் இறந்துட்டா அந்த பொண்ணு 16 நாள் வீட்டிலே இருப்பாங்க, மஞ்சள் பூ சொந்த பந்தெல்லாம் போய் மஞ்சள் பூசும், பொட்டு வைக்கும், பூ வைப்பாங்க, அந்த மாதிரியான சடங்குலாம் எங்களுக்கும் பண்ணுவாங்க. 16 நாட்கள் நாங்கள் அந்த ஊர்லேருந்து சென்னைக்கு வந்து எங்களுக்கு இதெல்லாம் பண்ணுவாங்க. 16வது நாள் தான் நாங்கள் இந்த அரவானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூஜை போடுவோம். அந்த பூஜை போடும்போது பெருமாளுக்கு எப்படி நம்ம வாசல்லேருந்து கற்பூரம் ஏற்றிட்டு பெருமாளை கூப்பிடுவோமோ அது போல் கற்பூரம் ஏற்றிட்டு நடு வீடு வரைக்கும் வருவோம். அப்போ இந்த தாலி அறுத்தவங்க வந்து அங்கே உட்காந்து இருப்பாங்க. அவங்க வளையல் உடைக்கிறது, அந்த தாலி கயிறை வந்து அந்த தண்ணி பானையில் போடுறது, இந்த பூ அழைக்கிறது, இந்த சடங்கெல்லாம் அப்போ தான் பண்ணுவோம்.
உண்மையாலே ஒரு கணவன் இறந்தால் என்ன சடங்குகள் பண்ணுவாங்களோ அதெல்லாம்.
உண்மையான கணவன் தான், சரிங்களா? அதை பண்ணிட்டு அப்போ தான் அந்த சடங்கெல்லாம் முடிப்போம். அது பண்ண முடியாதவங்க, அந்த இது பண்ண முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் மட்டுமே வந்து விழுப்புரத்தை தாலி கட்டிக்கல, ஒரு ஆம்பளை பையனும் வந்து கட்டுறான். ஒரு சின்ன சின்ன பசங்க வேண்டுதல், அந்த ஊர் மக்கள் வேண்டிக்கிறாங்க, என்னோட கோரிக்கை நிறைவேற்ற நான் வந்து உனக்கு தாலி கட்டுறேன்னு வேண்டிக்கிறாங்க. அப்போ அவங்களும் தாலி கட்டுறாங்க. அவங்களாம் 16 நாள் இந்த சடங்கெல்லாம் பண்ண முடியாது இல்லைங்களா? அது திருநங்கை வந்து இதெல்லாம் வந்து முறையான இதுவில் இதெல்லாம் ஒரு காலத்தில் நாங்கள்லாம் பண்ணோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜாலியாகிடுச்சு. இந்த முறை சாங்கியம் சம்பிரதாயம்லாம் மறைஞ்சு போச்சு. இதெல்லாம் இப்போ கிடையாது. இப்போ எல்லாருமே போகிறாங்க, மேக்கப் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு சேனல் வந்து அந்த சேனலில் பேசுகிறாங்க, தாலி கட்டுறாங்க, காலையிலே தாலி அறுத்துறாங்க, முடிஞ்சுது, எல்லாமே வந்துடுறாங்க. ஸோ இது கிடையாது, அதோட முறை வந்து இது கிடையாது.
இந்த முறை மாறினதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
காலங்கள் மாறி போச்சு, எல்லாமே மாறிடுச்சு. அவ்வளோதான் காரணங்கள் சொல்ல முடியும். அதாவது இந்த முறை மாறினது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த விழுப்புரம் Koothandavar கோவிலை சுற்றி பாட்டு கச்சேரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஊர்க்காரங்க வந்து கச்சேரி வச்சுருப்பாங்க, அதெல்லாம் பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம். அப்புறம் தேர் புறப்பாடு நல்லாயிருக்கும். அது பின்னாடி இப்போ ஏன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம்னு பார்த்தாக்கா Koothandavar எங்களுக்கெல்லாம் ரொம்ப இஷ்டமான தெய்வம் அவர். அதனால் அந்த பயம் இருக்கும், பக்தி இருக்கும், இது எல்லாமே இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா Koothandavar கோயிலை காரணம் காட்டி நிறைய ஷோஸ்லாம் நடக்குது. ஃபேஷன் ஷோ நடக்குது, மிஸ் koovagam, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அங்கே நடக்கிறதுனால வரக்கூடிய இளந்திருநங்கைகளுக்கு கூத்தாண்டவரோட கோவில் வரலாறோ அவரோட மகிமையே யாருக்குமே தெரியலை. அதாவது விழுப்புரம் வந்தால் ஐயனை பார்க்கணுன்றதுக்காக வரல, இவங்க ஷோ ஏறணும், நம்ம எப்படி ட்ரெஸ் போடணும், எப்படி கேட் வாக் பண்ணணும், எந்த சாங்குக்கு நம்ம டான்ஸ் பண்ணணும், எந்தெந்த விஐபிங்க வருவாங்க அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் போகிறாங்க. அதனால தான் வந்து இந்த மாற்றங்கள்லாம் நிறைய வந்துடுச்சு.
நீங்கள் இப்போ இந்த koovagam மிஸ் koovagam அப்படின்ற ஒரு ஃபேஷன் ஷோ சொன்னீங்களே, அதை பற்றி சொல்லுங்கள். அது யார் நடத்துகிறா?
மிஸ் koovagam என்னக்கூடிய அந்த பேஷன் ஷோ வந்து யார் நடத்துகிறாங்கன்னு கேட்காதீங்க, எல்லாருமே நடத்துகிறாங்க. இப்போ சென்னையிலேருந்து கூட ஒரு 2-3 டீம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாட்டு நாயக்கங்களும் பண்ணுறாங்க, அந்த விழுப்புரம் ஊரை சேர்ந்தவங்களும் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கொலைக்கார கும்பல்னு சொன்னாக்கா இது சென்னையை சொல்லலாம். மற்ற மாவட்டம் மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க எப்படின்றது என்னால் கிளியராக சொல்ல முடியல. பட் சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து இவங்க பண்ணுற அங்கே நடத்தக்கூடிய ப்ரோக்ராம் அனைத்துமே கண் துடைப்பு தான். 100 ரூபாய் செலவு பண்ணிவிட்டு 1000 ரூபாய் கூட கணக்கு காட்ட மாட்டாங்க, லட்ச ரூபாய் கணக்கு காட்டுவாங்க. ஸோ அதுதான் சென்னை.
இதுக்கெல்லாம் ஸ்பான்சர் கிடைக்கிறாங்களா, இல்லை இவங்களே இவங்களோட பணத்தை போடுறாங்களா?
இவங்களே எப்படிங்க போடுவாங்க? இவங்க பணத்துக்காக தான் இது அத்தனையும் பண்ணுறது. இவங்க வந்து ஸ்பான்சர் பிடிக்கிறாங்க. அதாவது முதலமைச்சர் அவர்கிட்ட கூட போயிட்டு 3 லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. நம்ம சோசியல் வெல்ஃபேர் போர்டில் ஒரு லெட்ரு கொடுத்து இந்த மாதிரி ஒரு ஷோ பண்ணுறோம், இதுக்கு வந்து எங்களுக்கு பணம் வேணும்னு சொல்லி இது வருஷம் வருஷம் வாங்குறது. சென்னையை சேர்ந்தவர்களும் வாங்கியிருக்கிறாங்க. இல்லை சென்னையை சேர்ந்தவங்க எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணுறாங்க, இந்த ப்ரைவேட்டு கம்பெனிங்களெல்லாம் போயிட்டு அங்கெல்லாம் பேசி அங்கே ஒரு அமௌண்ட்டு இது போல் வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஷோ நடத்தணுன்றதை விட இந்த ஷோவை கணக்காட்டி எவ்வளோ பணம் கலெக்ட் பண்ண முடியுன்றது தான் இந்த சென்னையோட நாயக்கங்களோடைய இதுவே
இப்போ ஒரு புறம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பணத்துக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுருந்தாலும், இதனால திருநங்கைகளுக்கு ஏதாவது பயன் இருக்கா? அதாவது இளம் திருநங்கைகள் இப்போ புதுசாக வருவாங்கல்ல, அவங்க இதை பார்ட்டிசிபேட் பண்ணுறது மூலியமாக ஏதாவது அவங்களுக்கு வாய்ப்புகள் ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
ஒரு பெருமை தானே. நான் மிஸ் கூவாக்கம்னா இப்போ இதுலேருந்து அடுத்த வருஷம் வரைக்கும் நான் தான் வின்னர், நான் தான் விழுப்புரத்தோட அழகி. அது திருநங்கைகள் மத்தியில் வந்து ஒரு பெருமை தானே. இன்னொன்று வந்து இப்போ வரக்கூடிய இளம் திருநங்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு அளவுக்கு படித்தவங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நம்ம வந்து ஒரு மாடல் ஆகணும், இந்த மாதிரி கனவுகளோடு வரவங்களுக்கு இது ஒரு பெரிய ஆறுதல் தானே. ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்தான். ஆனால் வந்து இதையும் தாண்டி நிறைய வாழ்க்கை இருக்குது, நிறைய விஷயங்கள்லாம் இருக்குன்றதையும் நம்ம வந்து கொஞ்சம் புரிய வைக்கணும்.
இந்த ஃபேஷன் ஷோவால் வந்து திருநங்கைகளுக்கு வந்து பயன் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் இதில் என்னென்ன ஸ்கேம்ஸ் நடக்குது?
அதாவது திருநங்கைகளுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் இருக்குது. பட் வந்து நடக்கக்கூடிய அநீதிகள்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்க ஒரு ரூமில் போயிட்டு சாதா நாட்களில் போய் நீங்கள் ஒரு ரூம் கேளுங்களேன், ஒரு 300லேருந்து அதிகபட்சம் ஒரு ஏசி ரூமாக இருந்தால் ஒரு 500, 600 தான். பட் இந்த விழுப்புரம் koovagam திருவிழாக்கு நீங்கள் ஒரு மாதம் முன்னாடியே போயிட்டு டிக்கெட் புக், அந்த ரூமை வந்து புக் பண்ணிடணும். ஒரு மாதம் முன்னாடியே போயிடணும். அதுக்கப்புறம் அப்போ கூட ரேட் எவ்வளோ தெரியுமா இருக்கும்? 5000. 500 ரூபாய்க்கு சாதாரண நாட்களில் கொடுக்கக்கூடிய ரூம்பு 5000, 6000 இந்த மாதிரி போயிடும். ஏன்னா அந்த நேரத்தில் ரூம் கிடைக்காது, அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய ரூம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், செக்ஸ் பண்ணுறதுக்கே அங்கே இருக்கிற எல்லா ரூமுமே வந்து ஓகே சொல்கிறாங்க.
அந்த ஹோட்டல் வச்சுருக்கவங்களும்
ஆமாம், ஓகே தான் சொல்கிறாங்க. போகிறாங்க, ரோட்டில் நிற்கிறாங்க, ஒரு கிளைண்ட்டை பிடிக்கிறாங்க, நேராக ரூமுக்கு வராங்க, செக்ஸ் பண்ண. ஸோ இதுக்கெல்லாம் தான் வந்து அவங்க மொத்தமாக சார்ஜ் போட்டு 5000, 6000, 10,000ன்ற மாதிரி வாங்குறாங்க. ஏன்னா இந்த Koothandavar பேரை சொல்லி இவங்க பணம் சம்பாதிக்கிற நாள் அது, அந்த திருவிழா. இப்போ பார்த்தீங்கன்னா திருவிழா அன்னைக்கே வந்து திருநங்கை மக்கள் வரமாட்டாங்க. திருவிழாக்கு ஒரு வாரம் முன்னாடியே வந்துடுவாங்க. ஒரு வாரம் ஃபுல்லாக அங்கே இருக்கணும், என்ஜாய் பண்ணணும், இது எல்லாமே இருக்குது. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய விஷயங்கள்லாம் அங்கே நிறைய நடந்துட்டு, நிறைய திருட்டு சம்பவங்களும் நடக்கும். இப்போ அதே ஊரில் வந்து எப்போவுமே இருக்கக்கூடிய திருநங்கைகள் அங்கே போய் திருடுறதோ கொள்ளடிக்கிறதோ வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த ஊருக்காரங்க, நாளை பின்ன அந்த இடத்துல போய் நிற்கணும், அவங்களோட வயிற்று பொழப்பை பார்க்கணும். அதனால் அந்த தவறுகள்லாம் செய்ய மாட்டாங்க. பட் மற்ற மாவட்டங்கள்ல இருந்து வரக்கூடியவங்கெல்லாம் இந்த மாதிரியான வேலைகள்லாம் ஈடுபடுவாங்க. ஸோ இது வந்து நான் எல்லா திருநங்கைகளையுமே சொல்லலை, இதுக்குன்னு ஒரு சில திருநங்கைகள் இதுக்குன்னே கிளம்பி போவாங்க, குரூப்பாக போவாங்க.
குரூப்பா
ஒரு 10 நாள் முன்னாடியே போயிடுவாங்க. 10 நாள் முன்னாடியே போய் ரூம் போட்டுருவாங்க. போட்டு போகிற வரம்லாம் பிடுங்குறது, இது பண்ணுறது, அதுக்கு அந்த ரூம்போட ஓனரும் வந்து சப்போர்ட்டு. ஒரு சில லாட்ஜில் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அரசாங்கத்தோட பார்வைக்கு போகணும், அந்த ஊரோட தலைவர்கள் பார்வைக்கு போகணும். அந்த ஊரோட இப்போ விழுப்புரம் மாவட்டம்னு எடுத்தால் அங்கே ஒரு நாயக்கர் இருப்பாங்க, பெரியவங்கன்னு யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களோட பார்வைக்கும் போகணும். அவங்க இதெல்லாம் கண்டிக்கணும். ஓரளவுக்கு இதிலெல்லாம் வந்து மாற்றங்களை கொண்டு வரணுன்றதுக்கு தான் நான் இப்போ இதெல்லாம் சொன்னேன். அதே போல் வந்துட்டு நம்ம Koothandavar கோவில்னு எடுத்துட்டா ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். நம்ம திருநங்கை மக்கள் அனைவருக்குமே வந்துட்டு அவர் தான் ஒரு குல தெய்வம், ஒரு இஷ்டமான ஒரு தெய்வம், பிரியமானவர், அன்பானவர் எல்லாமே. அப்படி இருக்கும்போது நம்மளோட தெய்வத்துக்கு நம்ம கொடுக்குற மரியாதை இதுதானா? ரோட்டில் நிற்கிறது, அங்கே கோவிலை சுற்றி தப்பு பண்ணுறது, ஆணுரை பரிமாறுறது, இதுதானா? அதெல்லாம் கொஞ்சம் நம்ம மக்களும் வந்து கொஞ்சம் இதெல்லாம் மாற்றிக்கணும். அந்த ஊர் மக்கள் அடுத்த வாட்டி நம்மளை பார்த்தாக்கா ஒரு மரியாதையோடு நம்மளை வந்து வரவேற்கணும். ஐயோ இதுங்கெல்லாம் வந்துச்சா அவ்வளோதான், ஆம்பளை பசங்கெல்லாம் முதல் பேக் பண்ணி சென்னைக்கு துரத்தி விடணும். அதில் பாருங்கள், சென்னையில் இருக்கிற பசங்க எல்லாருமே இந்த திருவிழாவை போய் என்ஜாய் பண்ணணும்னு சென்னையிலேருந்து கிளம்பி அங்கே வராங்க. ஆனால் அந்த ஊரில் இருக்கிற பசங்களை எல்லாரும் பெற்றவங்க பேக் பண்ணி சென்னைக்கு துரத்தி விட்றாங்க. எங்கெங்கே சொந்த பந்தம் இருக்காங்களோ அவங்கவுங்க வீடு. அந்த மாதிரியான இதுலலாம் இருந்து கொஞ்சம் மாற்றங்கள்லாம் வரணும். அதே போல் நான் வந்து இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, இந்த பேஷன் ஷோ அது இதெல்லாம் இருக்கிறது ஊருக்காரங்க வந்து நடத்துகிறாங்க, சில பெரியவங்களும் நடத்துகிறாங்க. அதெல்லாம் வந்து நியாயப்படியான ஒரு இதுல பண்ணி நம்ம thirunangai மக்களுக்கு இதன் மூலியமா ஏதோ ஒரு பயனுள்ளதாக இருந்தால் இன்னமும் ரொம்ப சந்தோஷம்.
இப்போ அங்கே ப்ரைஸஸ் கொடுப்பாங்க தெரியுமா? முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு அப்படின்ட்டு. அது கரெக்டாக கால்குலேட் பண்ணி கரெக்டான பர்சனுக்கு தான் கொடுக்குறாங்களா?
மற்ற மாவட்டங்கள் மற்றவங்க பண்ணுற விழாக்கள்லாம் வந்து அவங்களோட ஷோவில் வந்து எப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் நான் நெஞ்சை நிமித்தி சொல்வேன், எல்லாமே முன்னாடியே வந்து இவங்க பேசி வைக்கப்பட்டது.
அதாவது நாயக்குகள் சேர்ந்து பேசியது.
ஆமாம், பேசி வைக்கப்பட்டது. நீ கொஞ்சம் அழகாக இருக்க, நீ வந்து மிஸ் koovagam வின்னராக ஆகணும்னா சம் அமௌண்ட் இங்கே வந்து கொடுத்துடணும்,
அதாவது வெற்றி பெறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு பணத்தை செலுத்திடணும்.
முன்னாடியே கொடுத்துடணும். கொடுத்துட்டால் நீ அங்கே வந்து வின்னர், மிஸ் கூவாக்கத்தோட கிரீடம் உன் தலையில் சூட்டப்படும். புரியுதுங்களா? அந்த மாதிரி சென்னையில் வந்து எல்லாமே முன்னாடியே பேசப்பட்டது. பேசி அதுக்கான ஒரு அமௌண்ட்டை first prize, second prize, third prize, இது மூணுக்குமே சொல்கிறேன்.
இது வந்து சென்னை நாயக்குகள் நடத்துகிற அந்த.
ஆமாம், சென்னை நாயக்குகள் வந்து, நாயக்குகள்னு சொல்லாதீங்க, அதெல்லாம் கட் ஆயிடுச்சு. சென்னையில் இருக்கிற கூடிய மாப்பியா கும்பல்கள்னு சொல்லுங்க. அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து, அதுவும் இந்த வருஷத்தோட வந்து நான் இதுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறேன். இப்போ இந்த வருஷமே நான் பண்ண வேண்டிய சில விஷயங்கள்லாம் வந்து நான் கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கேன். ஏன்னா ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு, இதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு வந்துட்டோம். அடுத்த வருஷம் நம்ம வந்து இதெல்லாம் நல்லா சிறப்பாகவே பண்ணலாம்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். அடுத்த வருஷத்துக்குள்ளே இதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு முடிவு கட்டிடுவோம். அதாவது யார் ஒன்றாலுமே ஷோலாம் பண்ணலாம், கரெக்டாக பண்ணுங்க, முறையாக பண்ணுங்க. ஒருத்தவங்க வந்து லாஸ்ட் டைம் என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்கள் வந்து ப்ரைஸ் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட்லாம் வந்துட்டு முன்னாடியே பேசப்பட்டதுன்னு சொன்னீங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை? அப்படிலாம் கிடையாது. இப்போ தோத்துவங்க வந்து யாருமே அந்த மாதிரிலாம் சொல்லலையே. அதுக்கு நான் என்ன கேட்டேன், ஜெயிச்சவங்க கிட்ட போய் நீங்கள் பேட்டி எடுக்கிறதுக்கு பதில் தோத்துவங்க கிட்ட போய் எடுங்க. அப்போ அவங்க உண்மையை சொல்லுவாங்க பாருங்க, நான் இவ்வளோலாம் கஷ்டப்பட்டேன், நான் இப்படிலாம் நடந்தேன், கடைசியில் எனக்கு தான் நல்ல கைத்தட்டெல்லாம் வந்துச்சு, ஆனால் லாஸ்ட்டில் பார்த்தா அவளுக்கு ப்ரைஸ் கொடுக்குறாங்க, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரோட குமுறலும் உங்களுக்கு தெரியும்.
ஆனால் அது எதுவுமே அவங்க வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
கேட்டால் தானேங்க சொல்லுவாங்க. எத்தனை மீடியா போய் கேட்டிருக்கு, இவங்க வந்து மிஸ் koovagam நிகழ்ச்சியில் வந்து இவங்க கலந்துக்கிட்டாங்க, பட் ஆனால் இவங்க வின் பண்ணலை, இவங்க வந்து தோல்வியை சந்திச்சாங்க, எதுக்காக நம்ம கேட்டு போமான்னு யாருன்னா போய் கேட்டிருக்கீங்களா? கேட்டிருக்கீங்களா? கேட்டதுக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்க? எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க? நீங்கள் எத்தனை பேர்கிட்ட கேட்டிருக்கீங்க?
உண்மைகளை வந்து எல்லாருமே மறைக்கிறாங்க.
சில பேர் மறைச்சிடுறாங்க.
அப்போ உங்களுக்கே தெரியுதுல்ல, உண்மையை வந்து மறைக்கிறாங்க. ஏன்னா இந்த வாட்டி உண்மையை அவங்க சொல்லிட்டாங்க ஒரு மீடியாலன்னா, அடுத்த வாட்டியாவது நம்ம ஜெயிப்போம், அந்த மகுடம் நம்ம தலையில சூட்டப்படும்ன்ற ஒரு ஆசை கூட நிறைவேறாமலே போயிடும். ஒரு சில திருநங்கைகளுக்கு வந்து சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஒரு சில திருநங்கை பாட்டு பாடுறது ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலருக்கு டான்ஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஒரு சிலருக்கு நம்ம மாடர்னாக ஆகணும், மாடல் கேர்ள் ஆகணுன்றதுக்காக தான் உடம்பையே அப்படியே உருக்கிப்பாங்க. நல்லா குண்டாக இருக்கிறவங்க கூட சர்ஜரிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு மாடல் கேர்ளாக இருக்கணும்னு சாப்பாடு, ஃபுட்டு எல்லாத்தையுமே கம்மி பண்ணி அப்படியே ஒல்லியாகி அப்படியே ஒரு மாதிரி வருவாங்க. அந்த மாரி ஆளுங்க கிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க எப்படி உண்மையை சொல்லுவாங்க? ஏன்னா அடுத்த வாட்டியாவது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குன்ற ஒரு ஆசை இருக்கும் இல்லையா?
அப்படி உண்மையை சொன்னால் மறுக்கப்பட்டுருவாங்கன்றா
மறுக்கப்பட்டுருவாங்க. அடுத்த வாட்டி போன வாட்டி இது இந்த மாதிரிலாம் பேசிடா, இவளை அடுத்த வாட்டி சேர்க்காதீங்க, தட்டி விடுங்கன்னு துரத்தி விட்டுருவாங்க.
நடந்திருக்கு.
நடந்திருக்கு. ஏங்க இவ்வளோ எதுக்குங்க? நானே வந்து மிஸ் சென்னைக்காக 2005ல நான் ஏறினேன். ராஜா அண்ணாமலை மன்றம்ல தான் நான் ஏறினேன். 2005ல லாஸ்ட் வரைக்குமே வந்து சௌமியா சௌமியான்னு என் பேர் தான் அங்கே அப்போ என்னோட பேர் சௌமியான்னு தான் இருந்துச்சு. ஆனால் அங்கே வின்னர் வேற ஒருத்தர் ஃபிக்ஸ் பண்ணி எடுத்தாங்க.
ஃபிக்ஸ் பண்ணி ஜெயிக்க வச்சுட்டாங்க. நீங்கள் கேட்டிங்களா? என்ன சொன்னாங்க?
கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க? வேற மாதிரிலாம் ஒரு கதைகள்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு அன்னைக்கு வின் பண்ணவங்க இன்னைக்கு வந்து நாயக் சிஸ்டம்ல இருக்காங்க. அவங்களும் ஒரு நாயக்கு பார்த்துக்கோங்க. இதுதான் என்னை போல் நிறைய பேரும் இதில் பாதிச்சிருக்காங்க. இந்த மிஸ் koovagam, மிஸ் அதாவது இப்போதான் வந்து இந்த மிஸ் கூவாக்கம்லாம் சொல்கிறது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மிஸ் சென்னை, சில என்ஜிஓஸ்லாம் வந்து சென்னையில் பண்ணுவாங்க.
மிஸ் சென்னை.
ஆனுவல் டே செலிப்ரேஷன் பண்ணும்போது ஸோ இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ மிஸ் சென்னைன்னு ஒருத்தவங்களை செலக்ட் பண்ண 3 பேரை செலக்ட் பண்ணுவாங்க. அந்த 3 பேருக்குமே வந்து முன்னாடியே பேசப்பட்டது. பேசி அதில் தான் எனக்கு இதோட டீட்டெயிலாம் தெரியும். பேசி சில அமௌண்ட்டுகள்லாம் வாங்கி அதுக்கப்புறம் பார்த்தாக்கா நம்ம எதிர்பார்ப்பு வேறையா இருக்கும். இவ தான் ஜெயிப்பா, இவ தான் வருவான்னு இருக்கும். ஆனால் அங்கே பார்த்தா வேற ஒருத்தர் வின்னர் ஆயிருப்பாங்க. அப்படி மனசெல்லாம் கஷ்டமாக பார்க்குற எங்களுக்கே கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல நின்று உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் வந்து நாயக்கு சிஸ்டமை விட்டு வெளியேறினீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு யாசகம் கேட்கவோ வேற பொழப்போ நீங்கள் பொழைக்க முடியாது. நாங்கள் உங்களை பொழைக்க விட மாட்டோன்னும் போது எல்லாருமே மந்த்ராவா ஆயிட முடியாது. நீ என்ன பண்ற பண்ணு பார்க்கலான்னு எல்லாருமே போட்டி போட முடியாது. அப்போ பயம் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? எங்கன்னா போய் எப்படின்னா இரு, எப்படியாவது சுத்து, அவன் மண்டையாவது ஓடி, யார் தாலியாவது ஆறு, எங்கன்னா பிட்பேக்ட் அடி, கெஞ்சா வித்துக்கோ, எது வேணாலும் பண்ணிக்கோ, பிரச்சனை கிடையாது, நான் தான் வரணும். அப்போ வந்து எனக்கு இவ்வளோ கொடு, நான் காப்பாத்திடுறேன். அப்போ அடுத்த கட்டம் அந்த திருநங்கைக்கு என்ன தோணும்? நாயக்கு சிஸ்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க படிக்க ஆரம்பிச்சோம், டெவலப் ஆகிட்டோம், நாங்கள் போலீஸ் ஆகிட்டோம், கலெக்டர் ஆகிட்டோம்லாம் சொல்றவங்க. அப்போ உங்க அப்பா அம்மாலாம் என்னங்க பண்ணாங்க? என்னை வந்து இவங்க தான் படிக்க வச்சாங்க, அவங்க தான் படிக்க வச்சாங்கலாம் சொன்னாங்க. போன வாரம் பார்க்குற வேளச்சேரியில யாசகம் கேட்டுனுக்குறாங்க.